அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான் இது. என்ன கிழமையில எடுத்தோன்னு சொல்லி சட்டுன்னு மறந்து போயிருமா, அதனால தான் பாப்பா காலையில் எழுந்திரிச்சோடனே அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
என்ன சிரிப்பு அது? ஐயோ ஐயோ ஐயோ, பார்த்து பார்த்து.
அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா குட்டி தோசை சுட்டு கொடுத்தாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. பாரிஸ் இருக்கும்ல, அங்கே வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. ஏன்னா கறி மசாலா இப்போவாவது நம்ம மசாலாவை ரெடி பண்ணி கேட்குறவங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்கேன். காலையில் அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு குட்டி தோசை சுட்டேன்னா, அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு குலோப்ஜாம் மாவு இருக்கும்ல, அதில் அப்படியே பேன் கேக் மாதிரி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு வந்துட்டு நாட்டு சக்கரை ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். குழி பணியார மாதிரியும் சுட்டுக்கிறலாம். இன்றைக்கி நம்ம பேன் கேக் பேன் வாங்கியிருந்தோம்ல, அதை வந்துட்டு இன்றைக்கி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான். கொஞ்சமாக நாட்டு சக்கரை, நம்ம எவ்வளோ சக்கரை சாப்பிடுவோமோ தகுந்த மாதிரி நாட்டு சக்கரை போட்டுக்கிறலாம். இந்த மாவில் நம்ம வந்துட்டு பேன் கேக்கோ குழிப்பணியாரமோ சுடும்போது நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. அதனால தான் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்ப தண்ணியாகவும் மிக்ஸ் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் ஊற்றுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு பின் சால்ட் போட்டுக்கிட்டிங்கன்னா சர்க்கரையை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும்ல, அந்த மாதிரி தான் நானும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பத்துலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்த அந்த பேனு. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இதில் ஆம்லேட் சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. நிறைய பேர் வந்துட்டு வீடியோவில் பார்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு நம்மளே பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. கொஞ்சமாக மாவு ஊற்றி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. கிட்ஸ்க்கு தானே கொடுக்குறோம், அதனால நெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கிறலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால தான் இது சுடும்போதே பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தாவும் வந்துட்டாங்க. இங்கிட்டு தான் ஆர்டர் வந்தனால அப்படியே டீ குடிச்சிட்டு போயிடுவாங்களா. அந்த பேன் கேக் சுட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கே ஒரு நாளை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாம்பார் வச்சுட்டு அப்படியே கோவக்காய் தான் ஃப்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா கடகடன்னு குக் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வேற போக வேண்டிய வேலை இருக்குல்ல, அதனால தான். இன்ஷால்லா வந்துட்டு இந்த ஓடிஜியை நான் மாற்றிடுவேன். ஏன்னா அதில் லைட் இல்லையா, லைட் இருக்கிறதா வந்துட்டு நான் தர சொல்லியிருக்கேன். கடைக்காரங்களும் ஓகேம்மா லைட் உள்ளதாகவே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பேக் பண்ணுறது வந்துட்டு நமக்கு வெளியில் தெரியும்ல. ஒரு சிஸ்டர் வந்துட்டு எனக்கு சஜஷன் சொன்னாங்க, கரெக்டாக தான் இருக்கும். அவங்க வந்துட்டு ஆல்ரெடி யூஸ் பண்ணுறனால நீங்கள் வந்துட்டு லைட் உள்ளதாக வாங்கிக்கோங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. சரி நம்ம அதே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு கடையில் வந்துட்டு கேட்டேன். அவங்களும் சரிம்மான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறனால நமக்கு லைட் இருக்குமா இருக்காதான்னு நான் பார்த்தும் வாங்கலை. அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன்னா அதனால் எனக்கு லைட் இல்லைன்னு சொல்லிட்டு தெரியலை, நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. பேன் கேக் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே மாவு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி செஞ்சால் கூட இந்த மாதிரி சூப்பராக வராது. இது மேலே தேன் அந்த மாதிரி ஊற்றி டெக்கரேட் பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், குழந்தைங்கள்லாம் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம அஃப்ரீனமாலாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், ஃபுல்லாகவே பிரேக்ஃபாஸ்ட்டை காலி பண்ணிடுவாங்க. இன்றைக்கி மேடமோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சான்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஒன் பாட் சாம்பாரே ரெடி பண்ணிடலான்னு. இது பார்த்தீங்கன்னா ரேஷன் பருப்பு தான். நம்ம ஒரு 5-6 டைம் வாஷ் பண்ணாலுமே அந்த சாம்பார் கொதிக்கும் போது ஒரு மாதிரி முறை மாதிரி வரும்ல, அது வந்துட்டே தான் இருக்குது. அது எப்படி போக வைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த முறை மாதிரி வரும்ல, அது வந்துட்டு நம்ம 6 டைம் வாஷ் பண்ணாலும் போகவே மாட்டேங்குது. நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு சட்டுன்னு சொல்லிடுவேன். ஒன் பாட் சாம்பார் தான். மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, வெங்காயம், வெள்ளை பூண்டு, ஒரு 5 தக்காளி, 4 பச்சை மிளகா. தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிருவேன் நான் சாம்பாரில். எந்த காய்கறியும் போடலை. மாங்காய் இருந்தால் கூட மாங்காய் போட்டுக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 2 விசில் விட்டோன்னு வைங்களேன், சூப்பராக வெந்துடும். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா உலையும் வச்சாச்சு. இன்னைக்கு கோவக்காய் தான் வறுக்க போகிறேன். சாரி, நான் வதக்க போகிறேன், வறுக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். தேங்காய் எண்ணெயில் வதக்கினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சிடலாம், நல்லா மசிச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கரண்ட்லேயே இந்த மாதிரி மசிச்சோன்னு வைங்களேன், சூப்பராக மசிஞ்சிரும். ரேஷன் பருப்பு டேஸ்ட்டாக இருக்காது அப்படிலாம் இல்லை, டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் தக்காளியோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக போடணும் சாம்பாரில். புளி ஊற்றுறதா இருந்தால் ஒரே ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சமாக ஊற்றினா போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு தாளிக்கிறதுக்காக தாளிப்பும் ரெடி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா அந்த எண்ணெயிலேயே சாம்பார் பொடி போட்டுக்கிறலாம். நான் மிளகா பொடி மட்டும் லைட்டாக போட்டுக்கிருவேன், கலர் கொஞ்சம் கிடைக்குமா, அதனால தான். இந்த அளவு திக்காக நமக்கு சாம்பார் தேவையில்லை. கொஞ்சமாக கொஞ்சோண்டு இந்த அளவு மட்டும் புளி கரைச்சி ஊற்றிக்கிடுவேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னு வைங்களேன், சூப்பராக சாம்பாரும் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வைப்பேன். அப்புறம் தனியாக வெங்காயம் தக்காளி வேக வச்சுட்டு பருப்பையும் தனியாக வேக வச்சுட்டு அந்த மாதிரியும் செய்யலாம், தாளிச்சும் செய்யலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். நமக்கு ஈஸியாக வேணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், டேஸ்ட்டுமே சூப்பராக தான் இருக்கும். நான் பெருங்காயம் அவ்வளோவா போட மாட்டேன், வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிருவேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயிலேயே தான் செய்வேன் கோவக்காய், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமாக சாம்பார் பொடியும் போட்டுக்கிருவேன். தேங்காய் உடச்சி பூ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அதனால அப்படியே விட்டுட்டேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நல்லா சுருள சுருள வதக்கணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார், கோவக்காய், அப்புறம் பெப்பர் போட்டு நம்ம அவிச்ச முட்டையை பொரிப்போம்ல, அதோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு அப்பளம் வந்துட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா வெளியில் விளையாண்டுட்டு என்ன கற்று கத்துறாங்க பாருங்களேன். நம்ம அப்படியே பேசி முடிச்சிருவோம்னா எப்போ பாரு நான் பேசினாதான் அந்த வீட்டில் காக்கா கத்தும், இந்த வீட்டில் நம்ம அஃப்ரா குட்டி கத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ கடைக்கு போக டைம் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 கிட்டே இருக்கும். இங்கேருந்து பாரிஸ் போகணும்ல, நான், என் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் சின்னம்மா 4 பேர் தான் போக போகிறோம். எல்லார் வீட்டுக்கும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. என் சிஸ்டர், என்னோட கசின் பிரதருக்கு மேரேஜ் இருக்குது. எங்கள் அம்மாவோட தங்கச்சி பையனுக்கு மேரேஜ் இருக்குது. அவ்வளோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அஃபினாத்தாக்கு மட்டும் அவங்க போட வேண்டிய ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிச்சு. மேடம் 2 பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்க அக்கா விழுந்து விளையாண்டு பயமுறுத்தினால அதே மாதிரியே மேடமும் பார்த்து டிட்டோ அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டு இருந்தா. அவ்வளோதான். இவங்க 2 பேரும் ஒருத்தியை வந்துட்டு வீட்டில் விட்டுட்டு, என் தங்கச்சி வீட்டிலேயே விட்டுட்டு விளையாண்டுட்டு இருங்கடின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
போட்டுருவாங்களா? போட்டுடலாமா? இந்த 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 டப்பால அங்க செம்மையா நிறைய இருக்கு ஜாமான் அதுல.
ஒன்றும் தேவையில்ல சொல்லுமா.
போட்டுறவா?
உன்னைய குப்பையில போட சொல்றாமா.
போட்டுறவா?
முடியாது சொல்லுமா.
ஓ முடியாது. அழகு கஷ்டம்.
என்னம்மா செஞ்சா?
சரி சரி, அதுல போட்டுறவா சின்னம்மா?
பாரிஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமுக்கும் ஒவ்வொரு பஜார் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம சைக்கிள் வாங்கணுன்னா அதுக்கு தனியாக இருக்குது, காய்கறிக்கு தனியாக இருக்குது, என்னது இந்த மல்லிகை சாமான் இருக்கும்ல அதுக்குமே நிறைய கடை இருக்குது. நம்ம ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி ரேட் கேட்டுட்டு நமக்கு வந்துட்டு எங்கே கம்மியாகவும் இருக்கோ எங்கே குவாலிட்டி நல்லா இருக்கோ அங்கே வாங்கிக்கிறலாம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா பாரிஸ் போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் வாங்கி பார்ப்போம், இல்லைன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற கடையிலே வாங்கிடலான்னு சொல்லிட்டு தான். வெள்ளை பூண்டு எல்லாம் வெரைட்டி தனித்தனியாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மிளகா, முந்திரி எல்லாம் பார்த்தீங்கன்னா முழு முந்திரி ஒரு மாதிரி, உடச்ச முந்திரி ஒரு மாதிரி, அது மாதிரி தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த கடையில் ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி ரேட் கேட்டுட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கல்யாண வேலைக்கு வந்துட்டு இந்த இலையெல்லாம் தேவையில்ல, இலை கப்பு அதெல்லாம் என் தங்கச்சி வாங்கிட்டு இருந்தா. இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சோப் ஆயிலு அந்த மாதிரியெல்லாம் ஹோல்சேலில் கொடுக்குறாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம இங்கே வாங்குறத விட அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பைக் வச்சுருந்தோன்னு வைங்களேன், சட்டுன்னு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த பஸ்ஸில் போகிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி 4 பேர் ஷேர் பண்ணி போனோம்னா அவ்வளோவா தெரியாது. ஏன்னா ஷேரிங் வந்துட்டு ஆட்டோ காசு வந்துட்டு ஷேரிங்கில் போயிரும்ல, அதனால தான் எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தேன் மிளகா பொடி எப்படி அரைப்பீங்கம்மான்னு சொல்லிட்டு. 3/4 கிலோ வந்துட்டு குண்டு மிளகா போட்டாங்கன்னா 1/4 கிலோ வந்துட்டு காஷ்மீரி மிளகா போடுவாங்களாம். முன்னாடிலாம் வந்துட்டு கலர் வரதுக்காக மஞ்சள் போட்டாங்களாம். ஆனால் இப்போ வந்துட்டு காஷ்மீரி மிளகா போடுறதே கரெக்டாக இருக்குது. இந்த குண்டு மிளகா இருக்கும்ல அதை யூஸ் பண்ணுவாங்களா, நல்லா காரமாக இருக்குமா. ஒரு சிஸ்டர் மிளகா பொடி கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்காக சொல்லியாச்சு. நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நம்ம வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணும்போது அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஒன் டைம் அரைச்சாலே நிறைய நாள் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கடையில் வாங்குற மிளகா பொடி வந்துட்டு லைட்டாக எரியிற மாதிரி இருக்கும்ல. இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்திருக்கோம்னா டார்க் சாக்லேட் வாங்குறதுக்காக வந்தோம். இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாக்லேட்டு. நம்ம 90s kids இருப்போம்ல, அவங்க சாப்பிட்ட எல்லா சாக்லேட்டும் இந்த கடையில் இருந்துச்சு. கண்ணே பத்தலை, சுற்றி எங்கிட்டு திரும்பினாலும் சாக்லேட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுவும் இந்த பொம்மை சாக்லேட் இருக்குல்ல, அதோட ப்ரைஸ் வந்துட்டு 2000 கிட்ட. அதை தான் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த சாக்லேட்லாம் யார் யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சிகரெட் சாக்லேட் சொல்லுவோம்ல, அதுதான் இது. இப்போ வந்துட்டு பென்சில் மாடலில் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறமா சூடம் சாக்லேட்டு, பாக்கு மிட்டாயி, மம்மி டாடி சாக்லேட்டு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஐட்டம் இருந்துச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட் வந்துட்டு கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்களா. நம்ம வந்த வேலையை வந்துட்டு பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மில்க் இருக்கிறத எடுத்துட்டேன். அப்புறமா நான் பில் போடும்போது பார்த்தா இல்லையே இதில் மில்க்கும் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் சேஞ்ச் பண்ணியாச்சு டார்க் சாக்லேட்டு. அப்புறம் இந்த பேப்பர் அப்பளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட்டாக இருந்திருக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பேன். யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இந்த மிட்டாய் நம்ம விளையாடுவோம்ல, அந்த நூலை இழுத்து இழுத்து அந்த மாதிரி மிட்டாய் சூப்பராக இருந்துச்சு. இந்த கடை பார்த்தீங்கன்னா பாரிஸில் இருக்குது. ஸ்ரீகிருஷ்ணான்னு போட்டிருந்துச்சு அந்த கடையோட பேர். யாருக்காவது வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. நம்ம மட்டுமா இருக்கும், இந்த கடை ஃபுல்லாகவே செம்ம கூட்டமாக இருக்குது. ஆனால் குழந்தைங்கள மட்டும் கூட்டிகிட்டே போயிடக்கூடாது, ஏன்னா எல்லாத்தையும் வாங்கி கேட்டுருவாங்க. சுற்றி எங்கிட்டு திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா சாக்லேட் தான் இருந்துச்சு. அப்படியே நம்ம கறி மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோலேயே வந்துட்டோம், ஏன்னா திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரோம்ல, அதனால. அவ்வளோதான். மெரினா பீச்சில் செம்ம வெயிலாக இருந்தாலும் எம்புட்டு கூட்டமாக இருக்குது பாருங்களேன். இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் நம்மளும் வரலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம். அப்படியே எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு போயாச்சு. அவங்களும் வந்துட்டு மசாலா அரைக்கணும்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கல்யாண வீடுனாலே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த கறி மசாலா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்ல, அதனால் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கடையில் கொடுத்து அரைச்சிருன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெஷர்மெண்ட் தெரியும். அவ்வளோதான். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போகணும். இப்போ அம்மா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னா ஒரு 50 ரூபாய் ஆட்டோ கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். இன்ஷால்லா வந்துட்டு பைக் கற்றுக்கணும். ஆல்ரெடி நான் ஓட்டியிருக்கேன், ஆனால் ப்ராப்பராக வந்துட்டு ரோட்டில் ஓட்டினது கிடையாது. ரோட்லன்னா நம்ம சென்னையில் ஓட்டினது கிடையாது, கம்பத்தில் ஓட்டியிருக்கேன். அங்கே வந்துட்டு டிராஃபிக் அவ்வளோவா இருக்காது, அதனால் எனக்கு பெருசாக தெரிஞ்சதில்லை. இங்கே இப்போ வந்துட்டு கற்றுக்கணும். மறுபடியும் ஒரு 1 வீக் வந்துட்டு ரெகுலராக ட்ரைவ் பண்ணோம்னா வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம என்னென்ன திங்ஸ் வாங்கணும்னு எடுத்து பார்ப்போம்ல. அம்மாவுக்கு வாங்கினதை தனியாக கொடுத்துட்டேன், எனக்கு வாங்கினதை வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நாளைக்கு இன்ஷால்லா வந்துட்டு காய போட்டு வறுத்து அரைச்சிட வேண்டியது தான். அம்மாட்ட கொடுத்தேன்னா அம்மா ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுவாங்க. ரைஸ் மில் போகிற வேலைலாம் எனக்கு தெரியாது, அம்மாவே வந்துட்டு ஹெல்ப் பண்ணிடுவாங்க. அம்மா இருக்கும்போது என்ன கவலை இருக்குது. அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். குழம்புலலாம் மீன் குழம்பு, சாம்பார் அதெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும்ல, அதனால தான். அப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி ஒயிட் சாக்லேட்டு, சேமியா பாயசம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேமியா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் முந்திரி, உளுந்து அதெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் எதெல்லாம் கம்மியாக இருக்கோ அதெல்லாம் வாங்கியிருந்தேன். டார்க் சாக்லேட்டும் வாங்கியிருந்தேன், ஒரு 1.5 கிலோ வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த புளிப்பு மிட்டாயி, அப்புறம் கொஞ்சம் 90s கிட்ஸோட அந்த ஃபேவரட் அப்பளம் அது எல்லாமே வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு வீடியோவில் கறி மசாலா வந்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன் இன்றைக்கி. அதோட ரேட் என்னன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்மளும் மசாலா அரைக்கணும் மசாலா அரைக்கணும் ஒரு வழியாக அரைச்சாச்சு. பட் அதோட ரேட் சொல்லணும்ல, அது நாளைக்கு இன்ஷால்லா கண்டிப்பாக சொல்லிடுறேன். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.